இன்னைக்கு நம்ம ட்ரெண்டிங்ல இருக்க ஜெயம் ரவி அவருடைய ஹிட் அண்ட் ஃபிளாப் படங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஜெயம் ரவி அப்படின்ற சொல்லும்போது நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ஜெயம் படம் ஞாபகம் வரும். பட் ரீசெண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்கள் சொன்னாங்க, என்னை ரவின்னு கூப்பிடுங்க, ஜெயம் ரவின்னு கூப்பிடாதீங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் நம்மளுக்கு கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி அவருடைய கப்புள் அந்த ரெண்டு பேரும் அந்த பேரே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த தமிழ் சினிமால இருக்க அந்த ஜோடிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஹீரோ வந்துட்டு நல்லா பீக்ல இருப்பாங்க, ஹீரோயினும் பீக்ல இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுனால நம்ம எல்லாருமே வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜோதிகா சூர்யா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அப்படிதான் வந்துட்டு கப்பல் நம்மளுக்கு தெரியும். பட் ஜெயம் ரவி அவங்களுடைய கப்பல் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஃபேமஸா இருப்பாங்க. ஆர்த்தின்னு சொன்னாலும் திரையுலகத்துல இருக்க எல்லாருக்குமே தெரியும், ஜெயம் ரவின்னு சொன்னாலும் திரையுலகத்துல இருக்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நிறைய வீடியோஸ் வந்துட்டு இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. பா கப்புள்னா இப்படிதான்ப்பா இருக்கணும், என்னம்மா ஸ்வீட்டா பேசுறாங்க அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க டைம்ல திடீர்னு அவங்க வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. டிவோர்ஸ்க்கு அப்புறமா தான் ஜெயம் ரவி அவர்களை பத்தின கிசுகிசுக்களே தொடங்குச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு கிசுகிசுக்களுமே இல்லாம நிறைய படங்களை வந்துட்டு பண்ணிட்டு வந்தாரு ஜெயம் ரவி அவர்கள். ஸோ அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி அவர்களுடைய முதல் படமே யார் இயக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய அண்ணனான மோகன் ராஜா அவர் தான் வந்துட்டு இயக்குறாரு. ஸோ மோகன் ராஜா அவர்கள் தெலுங்குல வந்துட்டு ஃபர்ஸ்ட் படம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் தமிழ்ல வந்துட்டு ஜெயம் ரவி அவர்களை வச்சு ஜெயம் படம் வந்துட்டு எடுக்கிறாங்க. ஸோ தெலுங்கு இதுவும் பாத்தீங்கன்னா தெலுங்கு ரீமேக் படம் தான். ஸோ தெலுங்குல வந்துட்டு ஜெயம் அதே நேமோட அதே கதை எல்லாமே இங்க வந்துட்டு மோகன் ராஜா அவர்கள் ஜெயம் ரவி வச்சு கொடுக்குறாங்க. ஸோ தெலுங்குலையும் சதா தான், இங்கேயும் ஜெயம் ரவி அவர்களுக்கு ஜோடி சதா தான். ஸோ மியூசிக் கதை எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. படம் வந்துட்டு ஜெயம் ரவி அவருடைய அறிமுகமாகிற படம் வந்துட்டு பிளாக் பஸ்டர் ஹிட். ஸோ இதுதான் ஜெயம் ரவி அவர்கள் அறிமுகமாகிற முதல் படமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹீரோவா அறிமுகமாகிற முதல் படம்னே சொல்லலாம். அவர் சைல்ட்ஹுட்லேயே பாத்தீங்கன்னா ரெண்டு படங்கள் வந்து பண்ணியிருக்காரு. நைன்டி த்ரீ நைன்டி ஃபோர் அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா குழந்தை நட்சத்திரமா வந்துட்டு படங்களை நடிச்சிருக்காரு. பட் ஹீரோவா என்ட்ரி ஆகிற படம் வந்து பாத்தீங்கன்னா ஜெயம் படம் தான். ஸோ இந்த படம் வந்துட்டு கதை ரீதியாகவும் நல்லா வெற்றியை கண்டுச்சு. பாக்ஸ் ஆபீஸ்ல பயங்கரமான ஒரு வெற்றி படம்னே சொல்லலாம். ஸோ எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா ஜெயம் ரவி அவர் கொடுக்குற படமும் பாத்தீங்கன்னா ரீமேக் படம் தான். ஸோ அந்த படம் தெலுங்குலயே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு, தமிழ்லயும் நல்லா ஹிட் கொடுத்துச்சு. M Kumaran son of Mahalakshmi இந்த படம் தான். ஸோ இந்த படத்துல அசீன், ஜெயம் ரவி, நதியான்னு சொல்றவங்க நடிச்சிருப்பாங்க. கதையும் சரி இந்த படத்துல இருக்க பாடல்களும் சரி நல்லா ஹிட் கொடுத்துச்சு. ஸோ இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் தேவா. ஸோ அவரோட மியூசிக்ல படத்துல இருக்க பாடல்கள் இப்போ போட்டா கூட வைப் பண்ற அளவுக்கு சூப்பரான ஒரு பாடல்கள் வந்துட்டு கொடுத்திருந்தாங்க. ஸோ ஜெயம் ரவி அவருடைய இரண்டாவது படமும் வந்துட்டு ரீமேக் படமா இருந்தாலுமே அவர் வந்துட்டு ரொம்பவே நல்லா நடிச்சு கொடுத்தாரு. அதுவும் இல்லாம தமிழ் சினிமால வந்து பாத்தீங்கன்னா இந்த சாமிங்கா நம்ம வீட்டு பையன் போல இருக்கிற மாதிரி சட்டில்டா பேசுறது, ஒரு பொலிட்டிக்கல் ரீதியான விஷயங்களை பேசினாலுமே வந்துட்டு என்னம்மா பேச இருப்பா, நம்ம வீட்டு பையன் மாதிரி பேசுறாப்பா அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ற அளவுக்காக இருக்கிற ஒரு ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்கள். ஆஹ் அவர் வந்து பொலிட்டிக்கல் ரீதியா பேசினாலும் சரி, இல்ல காமெடியா இல்ல வந்து ரொமான்ஸ் பண்ணாலும் எல்லாருமே ரசிக்கக்கூடிய ஒரு ஆக்டர்னே சொல்லலாம். ஜெயம் படம் வந்துட்டு இரண்டாயிரத்தி மூன்றுல கொடுக்குறாரு. இரண்டாயிரத்தி நாலுல வந்துட்டு எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படம் கொடுக்குறாரு. ஜெயம் ரவி அவர்கிட்ட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துல ரெண்டு படம் மூணு படம் கொடுப்பாரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ அடுத்தடுத்து வரப்போற படங்கள் கூட அந்த மாதிரிதான் வந்துட்டு அவர் பிளான் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். இரண்டாயிரத்தி அஞ்சுல ரெண்டு படம் கொடுக்குறாரு. தாஸ், மழை படம் கொடுக்குறாரு. ஸோ இந்த ரெண்டு படமே வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா தான் போச்சுன்னு சொல்லலாம். மிக்ஸ்டு ரிவ்யூவா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த படம் என்னதான் ரீமேக்கா இருந்தாலுமே வந்துட்டு நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. பட் இந்த படம் வந்துட்டு ஆவரேஜா போச்சு. அந்த தாஸ் படம் வந்து பாத்தீங்கன்னா வந்த புதுசுல வந்துட்டு எல்லாராலையும் நல்ல ஒரு ரிவ்யூ கொடுத்தாலுமே பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் வந்துட்டு அந்த அளவுக்கு கொடுக்கலன்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இல்ல, ஆவரேஜா தான் போச்சு. ஸோ மழை படம் வந்துட்டு தெலுங்கு படத்துல இருந்து ரீமேக் படம் தான். தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா பிரபாஸ் அண்ட் த்ரிஷா இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. தமிழ்ல வந்துட்டு ஸ்ரேயா அண்ட் ஜெயம் ரவி இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. ஸோ படத்துல இருக்க பாடல்கள் வந்து நல்லா சூப்பரா ஹிட் ஆச்சு. பட் கதை ரீதியா மக்கள் மத்தியில அந்த அளவுக்கு போய் சேரவே இல்லை. ஸோ இது வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ரெண்டு படமே வந்துட்டு ஆவரேஜா போச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இரண்டாயிரத்தி ஆறுலயும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு படம் கொடுக்குறாரு. முதல் படம் வந்து இதயம் திருடன் அப்படின்ற ஒரு படம் வந்து கொடுக்குறாரு. ஸோ இந்த படத்துல வர ஹீரோயின் கூட அந்த அளவுக்கு ஃபேமஸ் இல்லை, ஒரு ரெண்டு மூணு படங்கள் தான் பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த இதயம் திருடன் படம் வந்துட்டு பெரிய அளவுல ஓடவே இல்லை, ஃபிளாப் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா அதே இயர்ல ரெண்டாவது ஒரு படம் கொடுக்குறாரு, உனக்கும் எனக்கும் அப்படின்ற ஒரு படம் கொடுக்குறாரு. இந்த படம் வந்துட்டு ரீமேக் தான். இந்த படமும் வந்து பாத்தீங்கன்னா மோகன் ராஜா அவர் தான் இயக்குறாரு. இதுவும் வந்துட்டு தெலுங்கு ரீமேக் தான். ஸோ மோகன் ராஜா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய படங்கள் அதிகமா வந்துட்டு ஜெயம் ரவி தான் நடிச்சிருக்காங்க. But most of the movies வந்து ரீமேக் மூவி தான். என்னதான் ரீமேக் கொடுத்தாலுமே வந்துட்டு இங்கேயும் பாத்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுக்குற அளவுக்கு அந்த சூப்பராகவே மேக் பண்ணியிருப்பாரு. அந்த மாதிரியான ஒரு திறமைசாலியான ஒரு டேரக்டர் தான் பாத்தீங்கன்னா மோகன் ராஜா அவர்கள். ஸோ ஜெயம் ரவி அவர்கள் உனக்கும் எனக்கும் படத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா எல்லாரோட மனசுலயும் பயங்கரமா இடம் பிடிச்சிட்டாருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு துரு துரு துருன்னு ஒரு ஆக்டர். அதுவும் இல்லாம சந்தானம் அவர்கள் அந்த படத்துல வந்து நல்ல ஒரு காமெடி கொடுத்திருப்பாங்க. த்ரிஷாவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வில்லேஜ் பொண்ணாவும் நடிச்சிருப்பாங்க. அதே போல வந்துட்டு அந்த ஒரு கண்ட்ரி வில்லேஜ்ல இருந்து வெளியில வந்துட்டு அந்த கண்ட்ரிக்கு ஏத்த மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் ஸ்டைலிஷாவும் நடிச்சிருப்பாங்க. ஸோ கதை ரீதியாவும் சரி பாடல் ரீதியாவும் சரி எல்லாருக்கிட்டையும் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சுன்னே சொல்லலாம், என்னதான் ரீமேக்கா இருந்தாலும். ஸோ இந்த படம் வந்துட்டு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்ல நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சுன்னே சொல்லலாம். அடுத்ததா இரண்டாயிரத்தி ஏழுல தீபாவளி படம் கொடுக்குறாரு. தீபாவளி படத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா ரீமேக் படமா தான் வந்துட்டு ஜெயம் ரவி கொடுத்திருந்தாங்க. ஸோ தீபாவளி படத்துல தான் அவர் வந்து ஒரிஜினல் ஸ்டோரியா வந்து எடுத்து பண்றாரு. இந்த படத்தை எழில் அப்படின்றவர் தான் டைரக்ட் பண்றாரு. இந்த படத்துல வர பாடல்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். யுவன் சங்கர் ராஜாவோட பாடல்கள் சொன்னாலே சும்மாவா? சோ எல்லாமே சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். எப்பவுமே வந்துட்டு ஜெயம் ரவி அவர்கள் தான் ரீமேக் படங்களை கொடுத்து பழக்கமானவர். பட் இந்த படம் வந்துட்டு ஜெயம் ரவி நடிச்ச இந்த தீபாவளி படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரியா பெங்காலி இந்த ரெண்டு லாங்குவேஜ்லயும் வந்துட்டு ஜெயம் ரவி படமான தீபாவளி படம் ரீமேக் செய்யப்பட்டுச்சு. இதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி எட்டு அப்போ சந்தோஷ் சுப்ரமணியம் படம் கொண்டு கொடுக்குறாரு. சோ இதுக்கு முன்னாடி கொடுத்த படமும் தீபாவளி படமும் நல்ல ஹிட் கொடுத்துச்சு. சோ சந்தோஷ் சுப்ரமணியம் படமும் பாத்தீங்கன்னா நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். சோ இந்த படமும் வந்துட்டு ரீமேக் படம் தான், தெலுங்குல இருந்து ரீமேக் பண்ணாங்க. இந்த படத்துல ஜெனிலியா அவங்க வந்துட்டு ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு கேரக்டர் வந்து நடிச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து சப்போர்ட்டிவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹீரோவா வந்துட்டு ஜெயம் ரவி அவர்கள் நடிச்சிருப்பாங்க. பாடல்களும் நல்லாவே ஹிட் ஆயிடுச்சு. அந்த காலகட்டத்துல ஜெனிலியா அந்த படத்தை நடிச்சதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்குமே வந்து ஜெனிலியா மாதிரி ஆக்ட் பண்ற பொண்ணுங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ முட்னா கொம்பு முளைக்கும் சொல்றவங்களா நான் இன்னும் அந்த டைலாக்லாம் வந்து ட்ரெண்டிங்ல இருக்கிற அளவுக்கு அந்த படம் வந்துட்டு ஒரு பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்ல வந்து நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சுனே சொல்லலாம். அதே இரண்டாயிரத்தி எட்டுல வந்துட்டு தாம் தூம் படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகுது. பட் தாம் தூம் படத்துல வந்து ஒரு இஷ்யூ ஆகுது. என்னன்னா அந்த படத்தோட டைரக்டரான ஜீவா அவர்கள் வந்துட்டு பாதி படத்திலேயே வந்துட்டு இறந்துடுறாரு. ஹார்ட் அட்டாக் வந்துருது, அதனால இறந்துடுறாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா பாதி படம் வந்துட்டு ஜீவா அவர்கள் இயக்குவாங்க. ஸோ இன்டர்வலுக்கு அப்புறமா இருக்கிற மிச்ச பாடங்கள் வந்துட்டு ஜீவா அவருடைய மனைவியும் அண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இவங்களா தான் சேர்ந்து இயக்குறாங்க. ஸோ படமே வந்துட்டு ஒண்ணுமே புரியாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா ஸ்மூத்தா போயிட்டு இருக்க மாதிரி சரி தெரியும். செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு என்னடா அது ஒரு மாதிரி குழப்படியா இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணும். ஸோ இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள். ஸோ பாடல்கள் நல்லா ஹிட் கொடுத்திருந்தாலுமே இந்த கதை ரீதியா நடுவுல வந்துட்டு இந்த மாதிரி டைரக்டர் இறந்து போனதுனால ஸோ பா வேற ஒருத்தவங்க வந்துட்டு அதை டைரக்ட் பண்ணதுனால கதை ரீதியா மக்கள் மத்தியில போய் சேராம அந்த படம் வந்துட்டு ஃபிளாப் ஆயிடுச்சு. ஸோ பெரிய அளவுல ஹிட்டே ஆகல. பாக்ஸ் ஆபீஸ்லயும் நல்ல ஒரு தோல்வியை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்த வருஷமே இரண்டாயிரத்தி ஒன்பதுல வந்துட்டு peranmai அப்படின்ற ஒரு படம் கொடுக்குறாரு. அந்த படத்தோட director S P Jananathan. So இந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகும்போது எல்லாரோட பார்வையுமே வந்துட்டு ஜெயம் ரவி அவர் பக்கம் திரும்பிச்சு. ஏன்னா ஒரு புது லுக்ல வந்துட்டு ரொம்பவே பாலிடிக் பேசுற ஒரு ஒரு காட்டுவாசித்தனமான ஒரு பையனா வந்துட்டு நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல வர எல்லா பொலிட்டிக்கல் ரீதியா அவர் கன்வே பண்ற எல்லா ஒரு விஷயமே வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ புதுசா ஜெயம் ரவி அவர்களை அந்த படத்துக்கு முன்னாடி வரைக்குமே வந்துட்டு சாமிங்கா ரொம்ப துருத்துன்னு இருக்கிற ஒரு பையனா நம்ம பார்த்து பழகிருப்போம். பட் peranmai படத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஆபீசரா பெருசா சிரிக்காத ஒரு மாதிரி கரடு முருடா இருக்கிற ஒரு பையனா நம்ம பாக்குறது வந்துட்டு ஒரு மாதிரி வித்தியாசத்தை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ peranmai படம் வந்துட்டு பாடல்களும் ஹிட் ஆச்சு, கதையும் வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்ல வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்னே சொல்லலாம். ஸோ ஜெயம் ரவி அவருடைய கரியர்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி உனக்கும் எனக்கும் படங்கள் வந்துட்டு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி peranmai படத்துக்கும் பெரிய ஒரு இடம் இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த படத்துக்கு அப்புறமா தான் வந்துட்டு ஜெயம் ரவி அவர்கள் ஒரு பொலிட்டிக்கல் ரீதியா பேசக்கூடிய படங்களை வந்துட்டு தொடர்ந்து பண்ண ஸ்டார்ட் பண்றாரு. அடுத்த வருடமே வந்து பாத்தீங்கன்னா தில்லாலங்கடி அப்படின்ற ஒரு படத்தை வந்துட்டு கொடுக்குறாரு. ஸோ இந்த தில்லாலங்கடி படமோட டைரக்டர் யாருன்னா மோகன்ராஜ் அவர்கள் தான். இந்த படம் வந்துட்டு தெலுங்குல கிக் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் ஆகுது. ஸோ அபிஷியலா வந்துட்டு இங்க வந்துட்டு தில்லாலங்கடி அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. ஸோ படம் நல்லா தான் இருக்கும், கதையும் நல்லா தான் இருக்கும், பாடல்களும் நல்லா தான் இருக்கும். ஆனா இந்த படம் வந்துட்டு ஒரு நெகட்டிவான ஒரு கமெண்ட்ஸை பெற்றுச்சுன்னே சொல்லலாம். ஸோ பெரிய அளவுல ஓடல, பாக்ஸ் ஆபீஸ் அளவுல பாத்தீங்கன்னா தோல்வியை கண்டுச்சு இந்த படம். ஏன் அப்படின்னு தெரியல. ஏன்னா வடிவேலோட காமெடியும் நல்லா தான் இருக்கும், பட் கதை ரீதியாவும் நல்லா தான் இருக்கும். ஆனா இந்த படம் பெரிய அளவுல ஓடவே இல்லை. இரண்டாயிரத்தி பதினொன்னுல எங்கேயும் காதல் படம் வந்து கொடுக்குறாரு. அகைன் மறுபடியும் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு மாதிரி சாமிங்கான ஒரு ஜாலியா துருத்துன்னு இருக்கிற அந்த ஃபாரின் மாப்பிள்ள மாதிரி வந்துட்டு ஜெயம் ரவி அவர்கள் இந்த படம் மூலமா நம்ம மறுபடியும் கிடைக்கிறாரு. இந்த படத்தோட டைரக்டர் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் பிரபுதேவா அவர்கள். ஸோ இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள். படம் வரும்போது டிவில அந்த பாடல்களை வந்து போடும்போது நம்ம எல்லாருமே டக்குன்னு போய் அந்த டிவி முன்னாடி போய் நிக்கிறது, அந்த பாடலை வந்துட்டு ரசிக்கிறது. அதுவும் ஹன்சிகா வந்துட்டு அந்த படத்து மூலமா தான் வந்துட்டு இன்ட்ரோவே ஆகுறாங்க.
ஸோ ரொம்ப ஒரு மாதிரி கியூட்டா ரொம்ப பாக்குறதுக்கே வந்து இந்த கப்பல் என்னடா இவ்வளவு அழகா இருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிக்கக்கூடிய அளவுக்கு அந்த கப்பல் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். ஸோ கதை ரீதியாகவும் மக்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, பாடல் ரீதியாகவும் பிடிச்சிருந்துச்சு. ஆனா பாக்ஸ் ஆபீஸ்ல அந்த அளவுக்கு பெரிய வரவேற்பு பெறல. ஸோ பெண்களுக்கு என்னதான் அந்த படம் பிடிச்சிருந்தாலுமே வந்துட்டு பெரிய அளவுல வெற்றி பெறல, பட் நல்லா ஓடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கேப் விட்டுட்டு இரண்டாயிரத்தி பதிமூணுல ஆதி பகவன் அப்படின்ற ஒரு படத்தை கொடுக்குறாரு. இந்த படத்துல டபுள் ரோல் பண்றாரு. ஒரு ஜெயம் ரவி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அண்ட் இதான் நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு ஜெயம் ரவியா இருப்பாரு. இன்னொரு கேரக்டர் வந்துட்டு எந்த ஹீரோக்களும் எடுத்து பண்ண ஒரு தயங்கக்கூடிய ஒரு கேரக்டர் வந்துட்டு ஜெயம் ரவி அப்பவே வந்து பண்ணிருப்பாரு. இரண்டாயிரத்தி பதிமூணுலயே வந்து பண்ணிருப்பாரு. ஒரு மாதிரி பெண்மையான ஒரு ஆம்பளை தான், ஆனா பெண்மையான ஒரு தோற்று இதுலயும் நட நட பாவனை எல்லாத்துலயும் இருக்கிற மாதிரி பண்ணிருப்பாரு. ஸோ அவர் தான் ஹீரோ, அவர் தான் வில்லனேவே. ஸோ கதையை வந்துட்டு மக்கள் மத்தியில ஓரளவுக்கு தான் போய் சேர்ந்துச்சு சொல்லலாம். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ்ல அந்த அளவுக்கு ஒரு ஹிட் கொடுக்கல, ஆவரேஜா தான் போச்சு. இரண்டாயிரத்தி பதினாலுல நிமிர்ந்து நில் அப்படின்ற ஒரு படம் வந்து கொடுக்காரு. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னா சமுத்திரக்கனி அவருடைய இயக்கத்துல வந்துட்டு இந்த படம் கொடுக்குறாரு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த ஒரு ப்ரொமோஷனும் சரி எதுவுமே கொடுக்கவே இல்லை. பட் இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே நல்ல பாசிட்டிவான ரிவ்யூ தான் வந்துட்டு பெற்றுச்சு. பாக்ஸ் ஆபீஸ்ல நல்ல ஒரு கலெக்ஷனை கண்டுச்சுன்னே சொல்லலாம். சோ இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே இந்த படத்தை வந்து தெலுங்குலயும் வந்துட்டு ரீமேக் பண்றாங்க. அங்கேயும் வந்துட்டு சமுத்திரக்கனி அவர்கள் தான் வந்துட்டு டைரக்டும் பண்றாங்க. அங்க தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா நானி அவர்கள் ஹீரோவா நடிக்கிறாங்க. ஜெயம் ரவி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினஞ்சுல நாலு படம் கொடுக்குறாரு. எப்பவுமே நான் சொன்ன மாதிரிதான், ஒண்ணு கொடுத்தா ரெண்டு படம், இல்லைன்னா நாலஞ்சு படம் தான் கொடுப்பாரு. அப்படி வந்து பாத்தீங்கன்னா நாலு படத்துல ரோமியோ ஜூலியட், சகலகலா வல்லவன், தனி ஒருவன், பூலோகம் சொல்லிட்டு நாலு படம் கொடுக்குறாரு. இந்த ரோமியோ ஜூலியட் படம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு எங்கேயும் காதல் படத்திலேயே வந்துட்டு நம்மளுக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இல்லையா? சோ அதே மாதிரி ரோமியோ ஜூலியட்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி டாக்ஸிக்கான லவ்வர்ஸ் தான், பட் ரொம்ப கியூட்டா இந்த அந்த ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி அந்த படத்தை வந்து எதிர் எடுத்திருப்பாங்க. ஸோ கதை ரீதியாவும் சரி, பாடல் ரீதியாவும் சரி மக்கள் வந்து நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சு. அந்த டூ கே கிட்ஸ் அவங்க விரும்பக்கூடிய ஒரு ஆக்டராகவும் ஒரு விரும்பக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸாகவும் ஹன்சிகா அண்ட் ஜெயம் ரவி இவங்க ரெண்டு பேருமே வந்து வலம் வந்தாங்கன்னே சொல்லலாம். நல்ல ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ பெற்று பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்ல நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சுன்னே சொல்லலாம். ரோமியோ ஜூலியத்துக்கு அப்புறமா ரிலீஸ் ஆகிற Sakalakala Vallavan full and full negative comments தான் பெற்றுச்சுன்னே சொல்லலாம். இதெல்லாம் ஒரு கதையா, அதுவும் இந்த படத்துல இருக்க காமெடி எல்லாமே வந்துட்டு ரொம்பவே நல்லாவே இல்லை. ஸோ இந்த கதையை தயவு செஞ்சு இந்த மாதிரி படங்களை எடுக்காதீங்கன்ற மாதிரியான நிறைய நெகட்டிவான ரிவ்யூஸ் வந்துச்சு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா த்ரிஷா அண்ட் ஜெயம் ரவி இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. ஆல்ரெடி ஜெயம் ரவி அண்ட் த்ரிஷா நடிச்ச படங்கள்லாம் நல்லாவே ஹிட் கொடுத்துருக்கு. பட் இந்த படத்துல வந்துட்டு கதை ரொம்ப மோசமா இருந்ததுனால பெரிய அளவுல ஓடவே இல்லை, பயங்கரமான ஃபிளாப்பை கண்டுடுச்சு. பட் அதுக்கப்புறமா ரிலீஸ் பண்ற தனி ஒருவன் படம் வந்து பாத்தீங்கன்னா தனிச்சு நின்னுச்சுனே சொல்லலாம். ஸோ எல்லாரோட பார்வையும் எப்படி Peranmai யில போய் நின்னுச்சோ அதே மாதிரி எல்லாரோட பார்வையும் தனி ஒருவன்ல போய் நின்னுச்சு. இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த படம் முன்னாடி வரைக்குமே வந்துட்டு மோகன் ராஜா அவர்கள் ரீமேக் படங்களா கொடுத்திருந்தாங்க. பட் ஒரிஜினல் பிலிமா அவரோட ஓன் ஸ்டோரியை வந்துட்டு, அதாவது அவர் எழுதி இயக்குன படமா வந்து பாத்தீங்கன்னா தனி ஒருவன் வந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்துட்டு ஜெயம் ரவி, அரவிந்த் சாமி இவங்களுடைய காம்போ, அதுவும் அந்த எனிமித்தனமா அவங்க ரெண்டு பேர் பேசுற விதங்கள் எல்லாமே வந்துட்டு எல்லாராலையும் பாராட்ட வந்துட்டு பெற்றுச்சுன்னே சொல்லலாம். பாடல்களும் நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு.
ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்லயும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சு. அதுக்கப்புறமா ரிலீஸ் ஆகிற பூலோகம் படம் வந்து ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ தான் கண்டுச்சுன்னே சொல்லலாம். ஒரு பாதி பேர் வந்துட்டு நல்லா இல்ல, பாதி பேர் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த படத்தோட இயக்குனர் கல்யாண் கிருஷ்ணன், இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஸ்ரீகாந்த் தேவா. இரண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் இரண்டாயிரத்தி பதினாறுல மிருதன் அப்படின்ற ஒரு படம் கொடுக்குறாங்க. இங்க தமிழ் சினிமால இந்த ஜாம்பி படங்கள் வந்து பாத்தீங்கன்னா புதுமையா இருந்துச்சு. ஸோ குழந்தைகளுக்கா இருக்கட்டும் பெரியவங்களுக்கா இருக்கட்டும் அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது விதத்தை கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். மத்த அதாவது இங்கிலீஷ் மூவி பாக்குறவங்களுக்குலாம் வந்துட்டு மிருதன் படம் வந்துட்டு அந்த அளவுக்கு பெரிய ஒரு ஈர்ப்பை இருக்கலனாலுமே பட் புதுசா இங்க பார்த்து பழகுறவங்களுக்கு வந்து அந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கதை ரீதியா ஓரளவுக்கு ஆவரேஜா ஓடுச்சுன்னு சொல்லலாம். பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் அப்படிலாம் இல்லாம நல்ல ஒரு கலெக்ஷனை கண்டுச்சு அந்த படம். அந்த படத்துல இருக்க பாடல்களும் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சு. இரண்டாயிரத்தி பதினேழுல அகைன் ரெண்டு படம் கொடுக்குறாரு. வனமகன் அண்ட் தனி ஒருவன் படம் மாதிரியே இருக்கிற போகன் படம். அந்த ரெண்டு படத்தை வந்து கொடுக்குறாங்க. சோ வனமகன் படம் வந்துட்டு பெரிய அளவுல ஓடல. சோ அவர் வந்து ஒரு காட்டுவாசியா இருப்பாரு. அவர் வந்துட்டு ஒரு சிட்டிக்குள்ள வரும்போது எப்படியான ஒரு நிகழ்வுகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஸ்டோரி பேஸ்ட் ஆகி போயிட்டு இருக்கும். பட் பெரிய ஒரு வரவேற்பு இல்லை. ஆனா அதுக்கான ப்ரொமோஷன்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் படம் வந்த உடனே பயங்கரமா ஃபிளாப் ஆயிடுச்சு. பாக்ஸ் ஆஃபீஸ்ல எந்த ஒரு கலெக்ஷனுமே அது பெறல. பட் அதுக்கப்புறமா வந்த இந்த போகன் படம் வந்துட்டு ஆவரேஜா மிக்ஸ்டு ரிவ்யூவோட போச்சுன்னு சொல்லலாம். போகன் படம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தனி ஒருவன்ல எப்படி வந்துட்டு அரவிந்த் சாமி அண்ட் ஜெயம் ரவி இவங்களுடைய காம்போ இருந்துச்சோ, எப்படி வந்து ஹன்சிகா இருந்தாங்களோ அதே ஒரு டீமோட தான் போகன் படத்துலயும் இருப்பாங்க. பட் இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா லக்ஷ்மணன். இந்த படத்துல இருக்க பாடல்கள் எல்லாமே ஹிட் ஆச்சு. ஏன்னா டி இமான் அவர்கள் வந்துட்டு பாடல்கள் வந்து போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு சூப்பர் ஒரு ஹிட்னே சொல்லலாம். ஆனா வந்துட்டு பாக்ஸ் ஆபீஸ்ல ஓரளவுக்கு தான் ஆவரேஜா தான் கலெக்ஷன்ஸ் கொடுத்துச்சு. இரண்டாயிரத்தி பதினெட்டுல மறுபடியும் ரெண்டு படம் கொடுக்குறாரு. டிக்டாக் அண்ட் அடங்குமறு ரெண்டு படம் கொடுக்குறாரு. டிக்டாக் வந்து பாத்தீங்கன்னா நல்லா போச்சுன்னு சொல்லலாம். ஆவரேஜா போச்சு, ரொம்ப பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் அப்படிலாம் இல்ல, ஆவரேஜா போச்சு, நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சு. பட் இதுக்கப்புறம் வந்த அடங்கமறு படம் பாத்தீங்கன்னா கார்த்திக் தங்கவேல் அவருடைய டைரக்ஷன்ல இந்த படம் வந்துச்சு. டிக்டாக் ஆவரேஜா தான் போச்சு. பட் அடங்கமறு வந்துட்டு நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சு. பாடல்களும் நல்லா ஹிட் கொடுத்துச்சு. But super duper hit, box ஆஃபீஸ்ல செம்ம ஒரு கலெக்ஷன் கொடுத்துச்சு அப்படிலாம் இல்லாம ஓரளவுக்கு நல்ல ஒரு ஹிட் கொடுத்து நல்ல ஒரு டீசென்டான ஆவரேஜான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் அந்த படம் வந்து பெற்றுச்சுன்னே சொல்லலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கோமாளி அப்படின்ற ஒரு படம் கொடுக்குறாரு. சோ இந்த படத்தை இயக்குனர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் அவர்கள். இப்போ படங்களை வந்துட்டு அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பிரதீப் ரங்கநாதன் அவருடைய முதல் படமான கோமாளி படம் வந்துட்டு நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது. காமெடியும் நல்லா இருந்துச்சு. பட் படம் ரிலீஸ் ஆயிட்டு ஓரளவுக்கு சின்னதா வந்துட்டு நெகட்டிவா தான் காமிச்சதை தவிர்த்து படம் கதை ரீதியாவும் சரி நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சு. அது ஒரு பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்ல சூப்பர் ஒரு கலெக்ஷனை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஹிப்ஹாப் ஆதி அவர்கள். ஸோ ஹிப்ஹாப் ஆதி அவர்களுடைய இசையில வந்துட்டு எல்லா பாட்டுமே பயங்கர தெறிக்க விட்டுருச்சுன்னே சொல்லலாம். ஸோ கோமாளி படத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் கொடுக்குற ஒவ்வொரு படங்களும் வந்துட்டு பயங்கரமா ஃபிளாப் ஆயிடுச்சு. இப்போ வரைக்குமே வந்துட்டு அவருடைய படங்கள் நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் மட்டும்தான். பட் பொன்னியின் செல்வன் மணிரத்னம் அவருடைய பொன்னியின் செல்வன் தவிர்த்து அவர் பண்ண மத்த எல்லா படங்களுமே வந்துட்டு ஆவரேஜாக கூட இல்லாம ஒரு மீடியமா ஓகே அப்படின்ற மாதிரி தான் போயிருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா பூமி பூமி படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து கொடுக்குறாரு. மேக்சிமம் ஆவரேஜ் தான் போயிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் வந்துட்டு பொன்னியின் செல்வன் கொடுக்குறாரு. நல்ல ஒரு, ஏன்னா பெரிய ஒரு பட்டாளங்கள்லாம் நடிச்சிருப்பாங்க, பெரிய ப்ராஜெக்ட் வேற அது. ஸோ அதுல வந்துட்டு அருள்மொழிவர்மன் அப்படின்ற ஒரு கேரக்டர் எடுத்து அவர் பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால அந்த அதனால அந்த பொன்னியின் செல்வன் படம் வந்து நல்லாவே போச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அகிலன் அப்படின்ற ஒரு படம் கொடுக்குறாரு. அந்த படமும் ஃபிளாப் ஆயிடுச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மறுபடியும் பொன்னியின் செல்வன் அந்த படமும் கொடுக்குறாங்க. பட் பொன்னியின் செல்வன்ல ஃபர்ஸ்ட் பார்ட் எந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சோ அந்த அளவுக்கு ஹிட்லாம் வந்துட்டு பொன்னியின் செல்வன் செகண்ட் பார்ட் கொடுக்கல. நல்லா ஓடிச்சு, ஆவரேஜா கூட சொல்ல முடியாது, நல்லா ஓடிச்சு. But box office super duper hit அப்படிலாம் இல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சைரன் பிரதர்ன்னு சொல்லிட்டு ரெண்டு படம் கொடுக்குறாரு. ரெண்டு படமே ஃபிளாப் ஆயிடுச்சு. ஏன் ஜெயம் ரவிகள் கதையை வந்துட்டு இப்படி தேர்ந்தெடுக்கிறாரு, எல்லா படத்தையும் ஃபிளாப்ல கொடுக்காரு, அவர் படங்களை பாக்குறதுக்கே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியான நெகட்டிவான விமர்சனங்கள் வந்துட்டு வந்துட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல kadhalikka neramillai அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு. இந்த படமும் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு ஹிட்டை வந்து கொடுக்கல, ஒரு ஆவரேஜா போச்சு கூட சொல்ல, ஓரளவுக்கு சுமாரா, இங்கிலீஷ்ல சொன்னா ஆவரேஜ், தமிழ்ல அப்படி வருது, ஓரளவுக்கு போச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் இந்த படத்துல வர என்ன ஈடு ஈடு என்ன இழுக்குதடி இந்த பாடல் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. ஏ ஆர் ரஹ்மான் அவருடைய மியூசிக்ல நல்ல ஒரு வர அந்த ஒரு பாடலுக்கு மட்டும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றுச்சு. பட் கதை ரீதியா ஓகேவா, ஆவரேஜா ஓகேவா அப்படி போச்சு. இதுக்கப்புறமா தொடர்ந்து அவர் படங்களை கொடுக்க போறாரு. கராத்தே பாபு, PARASAKTHI, ஜெனி, அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனி ஒருவன் டூ வரப்போகுது. ஸோ இதுக்கப்புறமா கொடுக்க போற அவருடைய படங்களை வந்துட்டு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நம்புறோம். ஸோ உங்களுக்கு இது வரைக்கும் நான் சொல்லியிருந்த இந்த லிஸ்ட்ல வந்துட்டு உங்களுக்கு எந்த படத்தை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற எந்த ஒரு ஆக்டரோட பட லிஸ்ட்டையோ இல்ல வந்துட்டு அவருடைய கதைகளோ கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரையும் வந்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை, சி you.